இப்போ இந்த பெண்கள் பாதுகாப்புல அச்சுறுத்தலாக இருந்தக்கூடிய நிறைய விஷயம், இந்த பொள்ளாச்சி கேஸ் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ வருஷமா நடந்துட்டு இருக்குது. அந்த விஷயத்துலலாம் அந்த பெண்கள் தைரியமா ஒரு நாலு பேர் போட்டதுனால தான் இன்னைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட். அவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள அவங்கள ரெஃபர் பண்ணும்பொழுது ஒரு விமன் வாரியர்ஸாக தான் நம்ம ரெஃபர் பண்ணுமே தவிர அங்கே போகிறாங்க பாரு அந்த பொள்ளாச்சி கேஸ் அந்த மாட்டின பொண்ணுன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா அவங்க அவங்களால தான் இன்னைக்கு பல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இனிமேல் அது மாதிரி யாரா பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய தண்டனைகள் கிடைக்கும், கடுங்காவல் தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த அந்த பெண்கள் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜட்மெண்ட் கொடுத்த நீதிபதி அந்த நீதியரசருக்கு எவ்வளோ பெரிய பெருமை சேருதோ அதவே போல பெருமை அந்த கேஸை தைரியமாக வாதாடின அந்த பெண்களுக்கும் சேரும். அந்த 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 பொண்ணுங்க வந்து ஜ அந்த கேஸை கொடுக்கலன்னா மிச்ச பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்காது. பாதிக்கப்பட போகிற இன்னும் எல்லாருக்குமே இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. போதை மது பழக்கத்தினால அந்த பெண்கள் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு தைரியம், ஐயோ ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக அந்த தவறு செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த தீர்ப்புகள் நமக்கு சொல்லுது. அதனால இந்த விஷயத்துலலாம் வந்து எல்லாருமே அனுசரணையாக இருக்கணும். நம்ம கோர்ட் மட்டும்தான் நமக்கு அனுசரணையாக இருக்கணும், காவல்துறை அனுசரணையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். குடும்பமும் அனுசரணையாக இருக்க வேண்டும். அவர்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் குழுவாக இருக்கட்டும், இல்லை பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை அவர் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லாருமே அனுசரணையாக இருக்கட்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அது ஒரு இது.